வணக்கம். நமது திராவிட இயக்கத்தின் சார்பாக திருமதி Oveyam Pesugiren. கடந்த சில நாட்களாகவே நம்மளுடைய யூடியூப்ல வந்து பார்த்துட்டே இருக்கோம். அதாவது என்னன்னா மிகவும் வந்து ரொம்ப காஸ்ட்லியான சில விஷயங்களை வந்து பார்த்துட்ருக்கோம். மிக காஸ்ட்லியான விஷயங்கள். அதாவது இப்போ வந்து இந்தியாக்குள்ளே வந்த அந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் தொடர்ந்து வந்து வந்துட்டே இருக்கு. இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அம்பானி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தோம். இதற்கு முன் வந்து திரு அம்பானி அவர்களின் வீட்டு திருமணத்தை வந்து பார்த்து கொண்டு இருந்தோம். தொடர்ந்து அதாவது அவர்கள் வந்து எவ்வளவு செலவு செய்தார்கள், என்ன ஆடம்பரமான திருமணம் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து கார்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த மாதிரி வந்து இந்த கார் இது இத்தனை பேர் வருது, அது வந்து 9.5 கோடி ரூபாய் கார். நல்லது, மிக்க அவர்கள இஷ்டம், அவர்களுடைய கார் பணம் இருக்கிறது, வாங்குகிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் நான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கும் பல ஏழை மக்களை இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுகிறேன். ஒருவேளை சாப்பாடு இல்லாம அந்த சாப்பாட்டுக்காக, 3 வேளை சாப்பாட்டுக்காக தான் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக, தன் பிள்ளைகளை படிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக, துணிமணி வாங்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக காலையிலிருந்து இரவு தலையில் மண்ணை சுமந்து கொண்டு உழைக்கும் பெண்களையும் பார்க்கிறேன். காலையிலிருந்து ஓயாத உழைத்து ஒரு கஞ்சோ கூழ குடித்து விட்டு கட்டட வேலை செய்யும் ஆண்களையும் பார்த்திருக்கிறேன். இன்றும் நம் தமிழ்நாட்டில் வந்து எவ்வளவு கஷ்டப்படுற மக்கள் வந்து இருக்கிறாங்கன்றது இன்னைக்கு நாங்க தினம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தினம் தினம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருவேளை சாப்பாடு இன்னைக்கு பருப்பு விலை எடுத்துக்கிட்டோம்னா அப்படி உயர்ந்திருக்கிறது. துவரம்பருப்பு விலை, துவரம்பருப்பு வந்து யாருமே வந்து வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு துவரம்பருப்பு விலை வந்து 2 மடங்கா இருக்குது. முன்னெல்லாம் சாம்பார் வந்து அடிக்கடி பண்ணுவாங்க வீட்டுல. இப்போது சாம்பார் பண்றதுல ஏன்னா அந்த நம்ம ரேஷன்ல பருப்புக்காக வந்து மாதந்தோறும் வெயிட் பண்றாங்க. அந்த பருப்பை வாங்கி தான் சாம்பார் பண்றாங்க. ஏன்னா அவ்வளோ கஷ்டத்துல வந்து மக்கள் இருக்காங்க. அவருடைய வருமானம் வந்து போதவில்லை. இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து யூடியூப் இருக்கு, எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் பார்க்கிறோம். எப்படி இப்படி செலவு பண்றாங்க ஒரு ஏழை மக்களுக்கு கூட இல்லாம. எத்தனையோ பேர் பணம் வைத்திருப்பவர்கள் மனம் முகந்து மனம் வந்து நிறைய பிள்ளைகளுக்கும் நிறைய வந்து படிப்பு கொடுக்கலாம், துணிமணிகள் கொடுக்கலாம், ஏழை மக்களை வந்து பாதுகாக்கலாம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இன்று வந்து நேர்மையான எளிமையான வாழ்வுன்றதே இல்லை. இன்னைக்கு வந்து கிடையவே கிடையாது, யாரிடமும் இல்லை. இன்னைக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் பார்க்கும்போது நேர்மையும் இல்லை, எளிமையும் இல்லை.
எனக்கு வந்து அதாவது ஒரு ஒருத்தருமே அரசியல் தலைவர்களை எடுத்துக்கொண்டாலே இன்னைக்கு இது கிடையாது. நான் வந்து ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். அது குல்சாரி லால் நந்தான்னு. அவர் வந்து 3 முறை வந்து பிரதம மந்திரியா இருந்திருக்காரு. நம்மளுடைய இதுல நம்ம இந்தியாவுக்கு பிரதம மந்திரியா இருந்திருக்காரு. He was a home minister and he has received one of the biggest award, Bharat Ratna award அவர் கொடுத்திருக்காங்க. அவரு தான் இறக்கும் வரையில், அவர் இறக்கும் வரையில் கடைசி வரையிலும் ஒரு வாடகை வீட்டுல இருந்து அந்த வாடகையை வந்து கட்ட முடியாம இருந்தார். நேர்மைக்கு பேர் போனவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டுல வந்து வாழ்ந்திருக்காங்க. மக்கள், ஏழை மக்கள் உங்களை நம்பி இருக்கிறார்கள். ஏழை மக்கள் வந்து உங்களை பார்த்து தூரம் நின்றுட்டு பார்த்து கையாட்பதற்கு மக்கள் கிடையாது. மக்களோட மக்களாக அன்பான மக்கள், பாவம் அவங்க எல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லாத எவ்வளவோ குடிசை மக்கள் எல்லாம் வந்து வீடு வாசல் இல்லாம இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து ஒரு பெஸ்ட் குவாலிட்டினாலே அன்பும் பாசமும் நேர்மையும் எளிமையும் தேவை. எளிமை முதல்ல தேவை. ஒரு இவ்வளோ இந்த நம்ம நாட்டிலையும் இவ்வளோ நல்ல தலைவர்கள், காமராஜர் ஒரு எளிமையான ஒரு மனிதர். காமராஜர் போலவும் அவர் மிஸ்டர் SCC Anthony பிள்ளை ஒரு எளிமையான மனிதர். அவரெல்லாம் வந்து இன்னைக்கு வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து இறந்திருக்கிறாங்க. எங்க மிஸ் அவங்களுடைய மனைவி திரு கரோலின் அந்தோணி பிள்ளை, என்னுடைய மாமியார், இரண்டே புடவை அவங்க இறக்கும் போது அவங்கெல்லாம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் தன்னை வந்து அர்ப்பணித்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில இருந்தவங்க. அந்த மாதிரி ஒரு எளிமையான தலைவர்களை வந்து மக்கள் நேசிக்கிறார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எளிமை, நேர்மை, முதல் எளிமை தேவை. மக்களோடு மக்களாக சேர்ந்து பணியாற்ற மக்களோடு இருப்பதற்கு தான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. இதுதான் வந்து நாங்க நினைக்கிறோம், எங்களுடைய கருத்து. அதனால எளிமை தேவை. தலைவர்கள் வந்து எப்பவுமே நல்ல சிந்தனையுடன் எளிமையான ஒரு நல்ல ஒரு வாழ்வு வந்து மக்களோடு மக்களாக சேர்ந்து வாழ வேண்டும் என்று என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.